ஆண்டின் பொதுக்காலம் 3ஆம் ஞாயிறு இறை வார்த்தை ஞாயிறு. இது விவிலிய ஞாயிறை விட கொஞ்சம் வித்தியாசம். இந்த ஆண்டு ஜூபிலி ஆண்டு. கடவுளுடைய வார்த்தையே நம் எதிர்நோக்கு. காத்திருத்து கடவுளுடைய வார்த்தையின் வழியாக வாழ்வை பெற்றுக்கொள்வது. முதல் வாசகத்திலே ஏறக்குறைய இயேசுவுக்கு முன்னால் 450 ஆண்டுகளுக்கு முன்னால் யூதர்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்த பிறகு எருசலேமையும் தேவாலயத்தையும் கட்டி எழுப்பி நெகேமியா, எஸ்ரா இவர்களுடைய உதவியோடு புது வாழ்வு பெறுகிறார்கள். கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறார்கள், மகிழ்கிறார்கள், அழுகிறார்கள், ஆமென் என்று உறுதி தருகிறார்கள். கடவுளுடைய வார்த்தை தான் தங்களது வாழ்வுக்கு விளக்கு, வழி என்பதை புரிந்து கொள்கிறார்கள். தோரா என்ற அந்த விவிலியத்தினுடைய முதல் 5 நூல்கள் தான் அவர்களுக்கு மிக முக்கியமானது. நற்செய்தி வாசகத்தில் இயேசுவும் மெசியாவை பற்றிய அந்த முன்னறிவிப்பு வார்த்தையை தொழுகை கூடத்திலே வாசிக்கிறார். இயேசுவின் வாழ்விலே அது நிறைவேறப் போகிறது. கடவுள் ஏழைகள், ஒடுக்கப்பட்டோர், பசியோடு இருப்போர், நோயுற்றோர் இவர்களுக்கெல்லாம் நலமும் பலமும் தர இருக்கிறார். அதற்கு கடவுளுடைய ஆவியானவர் இயேசுவை வழிநடத்த இருக்கிறார் என்ற அறிவிப்பை அந்த நற்செய்தி வாசகம் தெரிவிக்கிறது. நாசரேத்தில் நடந்த நிகழ்வு. கடவுளுடைய வார்த்தையை நம்முடைய வாழ்வாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால், நம் வழியாக கடவுளுடைய வார்த்தை எல்லோருக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இயேசுவை போல இருக்க வேண்டும். போட்டிகள் இல்லாமல், பொறாமைகள் இல்லாமல், இயேசு திருச்சபை என்ற உடலின் தலை, நாம் அதன் உறுப்பினர்கள். ஒவ்வொரு உறுப்பும் ததனதன் வேலையை செய்து கொண்டிருந்தால்தான் உடலிலே உயிர் இருக்கும், உடல் வளரும், உடல் நலமுடன் இருக்கும். அதை தான் புனித பவுல் தெளிவாக்குகிறார். போட்டி பொறாமை இல்லாமல் கடவுளுடைய பணியை செய்வோம், கடவுளுடைய வார்த்தையை வாழ்வாக்குவோம். இயேசு தன்னை பின்பற்றதான் சொல்கிறார். அவருடைய வார்த்தையை பின்பற்றி நடக்கின்ற பொழுது அங்கே நம்மிலே வாழ்வு மலரும், பிறருக்கு உதவியாக இருக்கும். இதனை மனதில் இருத்தி இயேசுவுக்காக வாழ்வோம், இயேசுவோடு இணைந்திருப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.